ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு அடுத்ததாக பெரிய ஹீரோ என்றால் அது vijayakanth தான். அந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களுடன் எந்த பந்தாவும் இல்லாமல் எளிமையாக பழகுவார். முக்கியமாக பலருக்கும் பல உதவிகளை செய்தவர். சாமானியர்கள் மட்டுமன்றி இப்போது உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும் விஜய், சூர்யா, விக்ராந்த் ஆகியோருக்கும் அவர்களின் ஆரம்ப காலகட்டத்தில் உதவி செய்திருக்கிறார். அப்படி அவர் உதவி செய்தவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். சினிமாவில் அனைவருக்கும் சம மரியாதை கொடுத்தவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முறை vijayakanth வீட்டிற்கு ஆர் பி சௌத்ரி வந்திருக்கிறார். ஆர் பி சௌத்ரியை பார்த்தவுடன் உடனே vijayakanth அவர் காலை தொட்டு கும்பிட்டாராம். அப்போது அருகிலிருந்த உதவியாளர் இதை பற்றி கேட்க, நான் எதற்கு தெரியுமா அவர் காலில் விழுந்தேன்? அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, இருந்தாலும் தமிழ் படங்களை அதிகமாக தயாரிக்கிறார். அதனால் தினமும் அறுநூறு குடும்பங்கள் சாப்பிடுகிறார்கள். அவர் நினைத்தால் வேறு மொழிகளில் படம் எடுக்கலாம், ஆனால் அவர் தமிழ் படம் எடுக்கிறார், அதனால் தான் அவர் காலில் விழுந்தேன் என பெருந்தன்மையோடு சொன்னாராம். இதை கேட்ட அந்த உதவியாளரின் கண்ணில் ஒரு நிமிடம் கண்ணீர் வந்து விட்டதாம். பெங்களூருவில் தினகரன் பத்திரிகையில் விநியோக மேலாளராகவும் செய்தியாளராகவும் இருந்து வந்த சரத்குமார் கண் சிமிட்டும் நேரம் என்கின்ற படத்தை தயாரித்து இன்ஸ்பெக்டராக ஒரு சிறு வேடத்தில் நடித்தார். அதன் பின் நாட்களில் சொந்த படங்களை எடுத்து தோல்வியும் கண்டார். அதன் பின் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அவருக்கு கிடைத்தன. சரத்குமாரின் கஷ்டமான சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு புலன் விசாரணை திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகப்படுத்தி வைத்தார் vijayakanth. தொடர்ந்து தன் படங்களில் வாய்ப்பும் கொடுத்து வந்தார். vijayakanth நடித்த நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியாகவும் தனது நண்பராகவும் சரத்குமாரை அந்த திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். அதன் பிறகே அவர் தனி கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தியாகுவின் நெருங்கிய நண்பர் என்றால் அது captainvijayakanth தான். இருவரும் வாடா போடா என்று பேசிக்கொள்ளும் அளவுக்கு தங்களது நட்புறவை வைத்திருந்தனர். அன்றைய காலகட்டத்தில் திமுகவில் பயணித்துக் கொண்டிருந்த தியாகு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியின் போது ஒரு பொதுக்கூட்டத்தில் அதிமுகவை பற்றி அவதூறாக பேசிவிட்டார். அதன் காரணமாக போலீசாரால் கைது செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்ட தியாகுவுக்கு இரவு நேரம் என்பதால் திமுகவிலிருந்து யாரும் உதவ முன்வரவில்லை. உடனடியாக இதை பற்றி தனது நண்பன் vijayakanthிற்கு தெரிவித்திருக்கிறார் தியாகு. இரவு ஒரு மணி என்பதையும் கடந்து அம்மையார் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான சசிகலாவிற்கு போன் செய்து தியாகுவை அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றியிருக்கிறார் vijayakanth. மேலும் இந்த நிகழ்வை தியாகுவே ஒரு பேட்டியில் கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார். மன்சூர் அலிகான் ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் மிக கொடூர வில்லனாக அறியப்பட்டவர். எந்த அளவு என்றால் அந்த காலகட்டத்தில் வீரப்பனாரை நாம் யாரும் நேரில் பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் வீரபத்ரனாக திரையில் தோன்றி பரட்டை தலை, மிரட்டலான உடல் மொழி, கரைபடிந்த பற்கள், நகைச்சுவை கலந்த வில்லத்தனம் என்று கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்த ஒவ்வொருவரையும் கொலை நடுங்கச் செய்தார். அதற்கு முன் தமிழ் சினிமா அப்படி ஒரு வில்லன் நடிகரை பார்த்திராது. அந்த படத்திற்கு பின்னால் கேப்டன் vijayakanthின் மிக தீவிர தொண்டனாக மாறிப்போனார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் மன்சூர் அலிகான் ஏதாவது பிரச்சனை செய்தால் கேப்டன் vijayakanthுக்கே அந்த தகவல் வரும். ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற முன்னணி நடிகர்களுக்கே அடங்காத மன்சூர் அலிகான் கேப்டன் vijayakanthின் ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்பாராம்.
கேப்டன் இருந்த போதும் சரி, இறந்த போதும் சரி, அவர் காலடியிலேயே தவமாய் தவம் கிடந்தார். அவர் மறைந்த தினத்தன்று கூட காலை முதல் மாலை வரை அந்த இடத்தை விட்டு அவர் நகலவே இல்லை. நடிகர் சங்கம் நடத்திய கேப்டன் இரங்கல் கூட்டத்தில் அவர் இறப்புக்கு வராத ஒவ்வொரு நடிகரையும் மேடை என்றும் பாராமல் கிழித்து தொங்க விட்டார். இனி ஒரு காலத்தில் இப்படி ஒரு விசுவாசியை யாரும் பார்த்திட முடியாது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு captainvijayakanth தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அப்போது ஜெயலலிதா, கருணாநிதி என்ற மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்தார்கள். அவர்களை எதிர்த்துதான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் தனது முதல் மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருந்தார். அப்போதெல்லாம் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற செயலிகள் இல்லை. இருந்தாலும் விஜயகாந்தின் முதல் மாநாட்டிற்கு தமிழகமெங்கும் இருந்த விஜயகாந்தின் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் மதுரையில் ஒன்று கூடினர். மிக பெரும் கட்சிகளான திமுக மற்றும் அதிமுகவை அந்த மாநாடு சற்று அதிர வைத்தது என்றுதான் கூற வேண்டும். மாநில கட்சிகளே ஆச்சரியப்படுத்தும் விதமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற தனது கட்சி பெயரை அறிவித்து அதன் பின் கட்சியின் கொள்கைகளையும் ஒவ்வொன்றாக விவரித்தார். அன்று மதுரையின் வழி நெடுகிலும் கேப்டன் விஜயகாந்தின் ரசிகர்களும் தேமுதிகவின் தொண்டர்களும் நிரம்பி வழிந்தார்கள். கேப்டன் விஜயகாந்தின் தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளையும் ஒரு நிமிடம் ஆச்சரியப்படச் செய்தது. தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்து வரலாற்று சாதனை படைத்த எம்ஜிஆரின் பிரச்சார வாகனத்தை அவரின் மறைவுக்கு பிறகு அவரது மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்கும்போது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்திற்கு அந்த வாகனத்தை பரிசாக கொடுத்து கௌரவப்படுத்தினார். அப்போதைய செய்தித்தாள்களில் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது அவரின் கலை உலக வாரிசாக பாக்கியராஜை அறிவித்திருந்தார். அவரின் மறைவிற்கு பின் அவரது வாகனத்தை vijayakanth பெற்றதன் மூலம் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக உருமாறி விடுவாரா என்ற விவாதத்தையும் முன்வைத்தார்கள். அவர்கள் எழுதியது போலவே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்சி ஆரம்பித்த vijayakanth அந்த வண்டியில்தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டு தான் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் அளித்த அந்த வண்டியின் எண் இரண்டாயிரத்தி ஐந்து. captainvijayakanth கட்சி ஆரம்பித்த ஆண்டும் இரண்டாயிரத்தி ஐந்து. எம்ஜிஆரின் பிரச்சார வாகனம் விஜயகாந்திற்குத்தான் போக வேண்டும் என நெற்றியில் எழுதியிருக்கிறது என்று விஜயகாந்தே பெருமையோடு தெரிவித்திருக்கிறார். அதனால் இன்றும் எம்ஜிஆரின் அந்த பிரச்சார வாகனத்தை பொக்கிசமாக பாதுகாத்து வருகின்றனர் கேப்டன் குடும்பத்தினர்.